திருகோணமலையில் இன்றைய தினம் இடம்பெற்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. காணி பிரச்சினை காரணமாக இளைஞனின் உயிர் பறி போயிருக்கின்றது. நடந்தது என்ன, இது தொடர்பாக இந்த தொகுப்பில் பார்க்கலாம். திருகோணமலை கெமுனுபுர எனப்படுகின்ற பகுதியில் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. உந்துருளியில் வந்த நபர் ஒருவர் இவ்வாறு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு இலக்காகி இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞன் உயிரிழந்துள்ளதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் காணி பிரச்சனை காரணமாகவே இவ்வாறு இந்த கொலை சம்பவம் பதிவாகி இருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் மூலம் அறிய முடிகின்றது. இவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட குறித்த நபர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தியே இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நடத்தி இருப்பதாகவும், இதன் போது இருபத்தி ஆறு வயதுடைய சிறிபுர காவன் திஸ்ஸபுர எனப்படுகின்ற பகுதியைச் சேர்ந்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இன்று இலங்கையில் அதிகளவான இவ்வாறான பயங்கர சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பணத்திற்காகவும் காணிக்காகவும் பெண்களுக்காகவும் தொடர்ந்து இவ்வாறான கொலை சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றது. கொரோனா காலகட்டத்துக்கு பின்னர் அதனைத் தொடர்ந்து வந்த இலங்கையின் பொருளாதார நெருக்கடி என தொடர்ந்து இலங்கை சந்தித்து வந்த பொருளாதார நெருக்கடியின் விளைவாக இன்று மக்கள் பணம் பணம் என்று அலைகின்ற நிலை உருவாகி இருக்கின்றது. அந்த வகையில் இந்த பணத்திற்காக எதையும் செய்துவிடலாம் என்கின்ற நிலை இந்த நாட்டிலே உருவாகி இருக்கின்றது என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல வடக்கிலாக இருக்கலாம், கிழக்கிலாக இருக்கலாம், தென்னிலங்கையிலாக இருக்கலாம், வாள்வெட்டு சம்பவங்கள், அதனை தாண்டி இவ்வாறான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், இவையெல்லாம் விட மோசமாக துஷ்பிரயோக சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்று வருகின்றது. இந்த நாட்டின் எதிர்காலம் எவ்வாறு அமையும் என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. தற்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை சரியாக உயரத்திற்கு கொண்டு செல்லுகின்றார் என்று கூறப்படுகின்றது. ஆனால் இங்கே மக்களோடு இருந்து பார்க்கின்ற போது இந்த நாடு எந்த லட்சணத்தில் இருக்கின்றது என்பது நன்றாகவே தெரிய வரும். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.